வணக்கம். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு பிரித்தானியா
இது வந்து கடல் பெரிய அட்டி என்று சொல்லுவோம். அப்படி சுவை நல்ல ருசியை தரும்.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல்
எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு பிரித்தானியா பொறுத்தளவில் வந்து காலநிலை என்பது மாறுபட்ட காலநிலை. அந்த வகையில் வந்து இந்த வெயில் என்பது காண்பது மிக மிக அரிய காலநிலையை பொறுத்தளவில் நல்ல வெயில் காலங்கள். இன்றைய புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து கூடுதலாக வந்து பார்பிக்யூ என்று சொல்வார்கள். அந்த சமையல் பற்றிய காணொலியாகத்தான் எனது வலையொலி பதிவிலே நான் உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன்.
பார்பிக்யூ போடுவதற்கான பொருட்கள் வேண்டுவதற்காக கடைக்கு சென்றிருக்கிறோம். இங்கே மொரிசன் கடையில் தான் அந்த இறைச்சி மீன் வகைகள், கொஞ்சம் நல்ல வகையான மீன் வகைகள், அந்த பார்பிக்யூ போடுவதற்கான உணவுப் பொருட்கள் இங்கே மொரிசன் கடையில் தான் இருக்கிறது. இது வந்து அதாவது வந்து இறைச்சியை வந்து மிஷினில் போட்டு அரைப்பார். உடம்புக்கு நல்ல சத்துகள் உள்ள ஒரு பொருளான். இதிலும் வந்து பல வகையில் வந்து சாப்பாடு முறைகளும் இருக்கிறது. அந்த வகையில் இதை பற்றிய வலையொலி பதிவுகளையும் வெகு விரைவில் நான் பதிவு செய்வதற்காகவும் இருக்கின்றேன்.
ஓகே.
இதுதான் பார்பிக்யூ போடுறதுக்கான கறி பதப்படுத்தி கறியாக்கி இது பேக்கெட்டிலே பேக் பண்ணி தான் இங்கே இருக்கிறது. எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சுவைக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், சுவைக்கேற்ற மாதிரி தூள், உப்பு, தேசிக்காய் புளி, மற்றது இந்த பெரி பெரி, அதாவது இது வாசனை கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுகள் போட்டு சேர்வனை போட்டு இதில் வச்சுருக்கின்றோம். கிரிலுக்கு மீனும் தயாராகிவிட்டு இதுக்கும் கூடுதலாக வந்து உப்பும் தூளும் தான் சேர்த்துருக்கிறோம். அதோட வந்து தேசிக்காயும் கொஞ்சம் சேர்க்கலாம். சேர்த்தா கொஞ்சம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
இது துடைக்க வேணும். தற்போது அந்த நெருப்பு மூட்டுற அளவில் பார்த்து கொண்டு ஒரு கற்பூரமா மாதிரியான ஒரு சாமான் தான் இந்த பொருள். நெருப்பு ஒரு பதமான பிறகு இதில் நாங்கள் வச்சுக்கிற கோழி, சிக்கன், மற்றது மீன், மற்றது பண்டி இதில் போட்டு அந்த வேக வைக்கிறதான் அடுத்த கட்டம். இது பண்டி, இது வந்து பிரட்டின பண்டி. சிக்கன் இது நாங்கள் வண்டி பிரட்டினது எங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி. வந்து ஒலிவோ எண்ணெய், உள்ளி, மற்ற ஒரிகன் மற்றும் பல சாமான்கள் சேர்த்து ஒரு எண்ணெய். இதை விட்டு கூடுதலாக சாப்பிட சுவை நல்ல ருசியை தரும். ஒரு வருஷத்தில் ஒரு முறை தான் நாங்களும் செய்வோம். வேலை நாட்கள், இன்றைக்கு வேலை நாட்கள் லீவுன்றத்தில் எங்களுக்கு காலநிலையும் நல்ல ஒத்துழைப்பை தந்தபடியோ. இந்த பேப்பரில், அலுமினியம் பேப்பரில் ஏன் சுற்றுறோம்னு சொன்னால் அந்த நெருப்பில் வந்து மீன் ஒட்டுப்படாமல் அந்த சரியான பதத்துக்கு வரும் என்பதற்காகத்தான் இந்த அலுமினியம் பேப்பரில் சுற்றி அங்கே நாங்கள் இந்த மீன்களை எங்களோட தாயகத்தில் வந்து இதை வந்து கடல் பெரிய அட்டி என்று சொல்லுவோம். இங்கே வந்து இதை நண்டு என்று சொல்லுவார்கள். இது உண்மையில நான் இந்த கடைக்கு போன நேரத்தில் எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு ஆசை வந்து, சிறு வயதில் என் அப்பர் வேண்டி வந்து அப்படி அப்பிச்சு நல்ல வடிவா அந்த ஆசையில தான் இது வேண்டி இருந்தேன். இதையும் ஒரு போட்டு பார்ப்போம், இந்த பார்வைக்கு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குமெண்டா நினைக்கிறேன், பார்ப்போம். இருக்கும் என்ன இருக்கா விட மேல இருந்து விட்ட மாதிரி கணக்கு எடுத்து
அந்த மீன் பழதா போ.
அது ஓகே ஓகே சரியா.
இல்ல இல்ல,
உண்மையான ஒரு வித்தியாசமான சுவையை தான் போகிறேன். இது வந்து அந்த கடல் சிங்கரால் என்னுவார்கள், கடல் அட்டி என்னுவார்கள், பல விதங்களில் பேர்கள் சொல்லுவார்கள். இதையும் ஒரு வித்தியாசமான முறையில் இன்றைக்கு செய்திருக்கிறேன். இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமில்லை, எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.